அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு நம்ம எல்லோருமே விரும்பக்கூடிய ஒரு பதிவு. அதாவது நம்ம எல்லோருமே என்னத்தை விரும்புவோம் அப்படின்னா நல் அதிர்ஷ்டம் வேணும். அதாவது நம்ம நினைக்கிற காரியம் எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல அதிர்ஷ்டம் வேணும். இன்னும் நம்மோட விதியை மாற்றக்கூடிய ஒரு நல் அதிர்ஷ்டம் வேணும் அப்படின்னு தானே நம்ம நினைப்போம். இதுக்குள்ளே தான் நம்ம தேடிட்டு இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே இருக்குது. அதாவது நம்ம நசீபு நம்ம விரும்பக்கூடிய மாதிரி மாறிடுச்சு அப்படின்னா அதுதான் நல்ல அதிர்ஷ்டம். அப்படிப்பட்ட நல்ல அதிர்ஷ்டத்தை இந்த உலகத்திலையும் மறுமையிலையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அழகான வஜீஃபாவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வஜீஃபாவை நீங்கள் கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரணும், எங்களுக்குள்ள நல்ல அன்பு ஏற்படணும், இன்னும் விரும்பக்கூடிய நபருடைய அன்பு கிடைக்கணும், அப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் வேணும் அப்படின்னாலும் இதை நீங்கள் ஓதி பார்க்கலாம். இன்னும் சிலருக்கு பண தேவை இருக்குது, பணப்பிரச்சனை தீந்தா போதும் அப்படிங்கிற அதிர்ஷ்டம் கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினச்சாலும் இதை ஓதலாம். அல்லது நான் எப்போதுமே ஈமானாக இருக்கணும், நான் எப்போவுமே அல்லாஹ்வின் பாதையிலேயே இருக்கணும், அல்லாஹ்வை தொழுது வணங்கிக்கிட்டே இருக்கணும், அப்படிப்பட்ட நல்ல அதிர்ஷ்டம் வேணும் அப்படின்னாலும் இதை நீங்கள் ஓதலாம். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அதில் அல்லாஹ் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய நசீபை உங்களுக்கு மாற்றி அமைப்பான். அப்படிப்பட்ட அந்த சிறந்த துஆ என்ன அப்படின்னா அதுதான் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுஃபூலல் வாஃபிரத வல் நசீபல் ஜமீல வல் கஸ்மல் ஹசன ஃபில் ஹயாத்தி வஃபில் ஆஹிரதி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே நல்ல அதிர்ஷ்டத்தையும் இன்னும் அழகான நசீபையும் இன்னும் அதிலே அழகான பொற்குவியலையும் இந்த உலகத்திலையும் மறு உலகிலும் நான் உன்னிடமே வேண்டுகிறேன். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு துஆ திக்ரு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதில் இருக்கக்கூடிய ஒரு துஆவை அல்லாஹ்விடத்தில் கேட்டு நமக்கு கபூல் ஆகிருச்சு அப்படின்னா இந்த உலகத்திலையும் மறுமையிலையும் அதிர்ஷ்டசாலி நம்மளாக தான் இருக்க முடியும். ஏன்னா இதில் சிறந்த ஒரு வார்த்தைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்குறோம். நம்ம எல்லோருமே தேடி திரியக்கூடிய, இன்னும் நம்ம எல்லோருமே ஆசைப்படக்கூடிய விஷயத்த இது சுருக்கமாக கொண்ட ஒரு துவா அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா நல்ல அதிர்ஷ்டத்தை கேட்குறோம். நம்ம அதிர்ஷ்டம் அப்படின்னாலே நம்ம கேட்குற எல்லாமே நமக்கு நடந்துடணும் அப்படிங்கிறது தான். அடுத்தது நல்ல விதியை கேட்குறோம், அதுலேயும் அழகான விதியை கேட்குறோம். நிறைய பேருக்கு என்னோட விதி இப்படி மாறினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதே பெரிய ஆசையும் துவாவாவும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஆசையும் இது கபூலாக்கி தருது. இன்னும் இந்த உலகத்திலையும் மறுமையிலையும் எனக்கு அப்படிப்பட்ட நசீபை கொடுன்னு கேட்குறோம். இதுவும் பெரிய ஒரு துவா. அதுலேயும் அதிலே அழகான குவியலை பங்கீடுகளை எனக்கு கொடு அப்படின்னு கேட்குறோம். அதாவது நல்ல அதிர்ஷ்டத்திலையும் நல்ல விதியிலையும் இந்த உலகத்திலையும் மறு உலகிலையுமே ஒரு பெரிய பங்கு கொடு, ஒரு பெரிய ஒரு குவியலை கொடு அப்படின்னு கேட்குறோம். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ரொம்ப அழகான ஒரு துஆ. நம்ம இந்த துஆவை அன்றாடம் ஓதக்கூடியவங்களா இருக்கணும். ஒரே ஒரு முறை ஓதுனா கூட போதுமானது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த துஆவை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தஹஜ்ஜத்தை வழமையாக தொழுவீங்க அப்படின்னா அதில் ஒரு முறை கேட்டுருங்க. அல்லது ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் ஒரே ஒரு முறை கேளுங்க. இந்த ஒரு துஆ நம்ம எல்லோருமே அல்லாஹ்விடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு துஆ. அதனால் எந்தெந்த நேரத்துல எல்லாம் துஆக்கள் கபூல் ஆகுமோ அந்த நேரத்தில் இந்த ஒரு துஆவை மட்டும் நீங்கள் கேளுங்க. இது உங்களுக்கு கபூல் ஆனாலே உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் தீந்துரும். நீங்கள் வாழ்க்கையில் எதை விரும்புகிறீங்களோ அது உங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா அல்லாஹ் நமக்கு பிடிச்ச முறையில் நம்மளுடைய விதியை மாற்றிட்டா அப்படின்னா அதை விட நமக்கு வேறு என்ன வேணும்? நமக்கு கேட்குறதெல்லாம் கிடைக்கிற மாதிரி ஒரு அதிர்ஷ்டத்தை அல்லாஹ் ஏற்படுத்திட்டான்னா அதை விட நமக்கு வேறு என்ன வேணும்? எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துஆ போதும் உங்களுடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக மாற்றி அமைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம், அதாவது ரஜபினுடைய இருபத்தி ஏழை எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மகத்துவமான நாள் இன்றைய தினம் முடிவதற்குள்ள நீங்கள் ஒரு இடத்துல உட்கார்ந்து இந்த ஒரு துஆவை முப்பத்தி நாலு முறை திக்ர் செய்துட்டு உங்களுடைய தேவைகளை குறித்து அல்லாஹ்விடத்துல கேளுங்க. இந்த நாளின் மகத்துவம் கொண்டு, இந்த துஆவின் பரக்கத் கொண்டு அல்லாஹ் தஆலா ஓதிய இடத்தை விட்டு, ஓதிய முசல்லாவை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் உங்களுக்கு பதில் கொடுப்பான், உங்களுடைய நசீபையும் மாற்றி அமைப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக இன்றைக்கு எல்லோருமே ஓதுங்க. ஓதிட்டு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் வெறும் பத்து நிமிஷத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய விஷயங்கள்ல அல்லாஹ்வினுடைய உதவி உங்களுக்கு வரும். அதற்கு பிறகு நீங்களே பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் கமெண்ட்டில் அதை தெரியப்படுத்துவீங்க, அல்ஹம்துலில்லாஹ் என்னுடைய துஆ கபூல் ஆகிருச்சு, இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு துஆ அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்ல அதிர்ஷ்டத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்குமே தந்தருள வேண்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.